நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணத்தை மேற்கொண்டுட்டு வராரு. இதோட ஐம்பத்தி நான்காவது நாள்ல நீலகிரி மாவட்டத்துல coonnoor, ooty சட்டமன்ற தொகுதிகள்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு தன்னோட எழுச்சி உரையை ஆற்றினாரு. முதலாவதா coonnoorல பேசின எடப்பாடியார், திமுக காங்கிரஸ் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. நூற்று பதினேழு தொகுதிகளையும் ஆட்சியிலும் காங்கிரஸ் கட்சி பங்கு கேட்கறனால கூட்டணியில விரிசல் விழுந்துருச்சு. எவ்வளவு நாள் தான் திமுக மட்டுமே கொள்ளடிக்கும், காங்கிரஸ் கட்சியும் கொள்ளையில பங்கு கேக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திட்டங்களுக்கு பேர் வைக்கிறதுல ஸ்டாலினுக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம், ஆனா திட்டங்களை செயல்படுத்துறது தான் கிடையாது. இந்த திமுக அரசு பொங்கல் தொகுப்புல கூட ஊழல் செஞ்சதை மறக்க முடியாது. திமுக ஆட்சியில முறைகேடு செஞ்ச அதிகாரிகள் மேல அதிமுக ஆட்சியில நடவடிக்கை பாயும்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சியில நீலகிரி மாவட்டத்துல நானூறு கோடி ரூபாயில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வரப்பட்டுச்சு. திமுக அரசு அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. coonnoorக்கு திமுக அரசு எதுவுமே செய்யல. அதிமுக அரசு coonnoorக்கு பல திட்டங்களை கொண்டு வந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஏழைகளோட கஷ்டம் எதை பத்தியும் கவலைப்படாதவர் தான் ஸ்டாலின். திமுக ஆட்சியில coonnoorல சுற்றுலா தொழில் பாதிப்பு, திமுகவினர் போதைப் பொருள் விற்கிறாங்க, இளைய தலைமுறையினர் போதைக்கு அடிமையா மாறிட்டு வராங்க. அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் coonnoorல வீடு கட்டுறதுக்கு எளிதில அனுமதி வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. நகராட்சி சொத்து வரி நூறு சதவீத உயர்வுனால மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. குப்பைக்கு கூட வரி போட்டு கொள்ளடிக்கக்கூடிய அரசா திமுக மாறி இருக்கு. coonnoor நகராட்சியில கடை வச்சிருக்கவங்க வேதனை அடைவதா தெரிவிச்சிருக்காரு. டாஸ்மாக் கடைகள்ல பாட்டிலுக்கு வாங்குற பத்து ரூபாய் எங்கே போகுது சொல்லுவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இதை தொடர்ந்து ootyயில பேசின எடப்பாடியார், தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் திரும்பவும் கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காரு. மணமகளுக்கு பட்டு சேலை, மணமகனுக்கு பட்டு வேஷ்டியும் கொடுக்கப்படும். தீபாவளிய மகிழ்ச்சியோடு கொண்டாட பெண்களுக்கு சேலை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. மலை கிராமங்கள் நிறைந்த ooty பகுதியில வசிக்கக்கூடிய மக்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டி தரப்படும். அதிமுக அரசு அமைஞ்சதும் நிலத்தை விலைக்கு வாங்கி நிலமற்ற ஏழை தொழிலாளர்களுக்கு வீடு கட்டி தரப்படும் சொல்லியிருக்காரு. அதிமுகவோட அலுவலகம் டெல்லியில இருக்கதா கனிமொழி கனவு எதுவும் கண்டாரா? சென்னையில தான் இருக்கு, வந்து பாருங்க. அதிமுக உடைக்க ஸ்டாலின் கொம்பு சீவிட்டு இருக்காரு. அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. திமுக உடைஞ்சப்போ கட்சியையும் அலுவலகத்தையும் காப்பாற்றினதே அதிமுக தான். அதிமுகவுக்கு எப்பவுமே உதவி செய்யறதுதான் பழக்கம், உடைச்சு பழக்கம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இ பாஸ் நடைமுறையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. மக்கள் மனங்களை அறிஞ்சு செயல்படக்கூடிய அரசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைய இருக்கக்கூடிய அதிமுக அரசு நிச்சயமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது மட்டும்தான் பொம்மை முதல்வரோட ஒரே வேலை.
மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் ஆதரவோட அதிமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து தொகுதிகள்ல வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டுவோம், மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், பாய் பாய் ஸ்டாலின் சொல்லி தன்னோட உரையை இந்த இடத்துல நிறைவு செஞ்சிருக்காரு. எடப்பாடியார் இதுவரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதிகள்ல சுற்றுப்பயணம் செஞ்சு வெற்றிகரமா பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஆட்சி மாற்றம் நடக்க போறது உறுதி, அதிமுக ஆட்சி மலர போறதும் உறுதி.